வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் மேக்கரை பகுதியில் அடவிநயினார் அணையை ஒட்டி ஒரு 26 சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். tenkasi மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த இடத்தோட மொத்தம் பார்த்தீங்கன்னா 26 சென்ட் இடம். இந்த இடத்தோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வடகரையிலேருந்து அடவிநயினார் அணைக்கு போகிற மெயின் ரோட்டில் அப்படியே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 26 சென்ட் இடம் நல்லா சமுக்கமாக இடம் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல், தோப்பு தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இயற்கையான நல்ல ஒரு அழகான இடம். இந்த இடத்துல நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு இருக்கிறதுக்கு ஏற்ற இடம். என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அடவிநயினார் அணை இருக்குது. ஸோ அடவிநயினார் அணைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய காட்டேஜ், ரெசார்ட் மாதிரி கட்டி விட்டு வாடகைக்கு விட்டு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் வாடகைக்கும் விடலாம். அது இல்லாமல் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சும் இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த சுற்றி மலைகள் சூழ்ந்திருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ரம்மியமான அழகான பிளேஸ் இந்த மாதிரி இடம். ஸோ நீங்கள் வந்திருந்தீங்கன்னா தெரியும் அடவிநயினார் டேம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குண்டாறு டேமு, அடவிநயினார் டேம் இந்த மாதிரி அணைகள் ஒட்டி நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பிளாட்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த மாதிரி இடத்த நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த இடத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு நீர் ஓடை ஒன்று போகுது. ஸோ டேம்லேருந்து வர தண்ணி அப்படியே நம்மளுக்கு வடகரை ஊருக்குள்ளேயும் மேக்கரை ஊருக்குள்ளேயும் நம்மளுக்கு போகுது. ஸோ இந்த தண்ணி வயக்காடுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நேரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். சீசன் டைமில் எப்பொழுதுமே இந்த சாரல் மழை இந்த ஏரியாவில் இருந்துக்கிட்டே இருக்கும். மொத்தம் 26 சென்ட் இடம், சமுக்கமான இடம், நல்லா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமலை கோவில் வியூ இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சிருக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிட்டிலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா tenkasi இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி அமைச்சு இருக்கிறதுக்கும் இடத்த யூஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பர்பஸில் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். இந்த ஏரியாவிலேயும் 2-3 இடங்கள் இருக்குது சேலுக்கு. ஸோ எங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறோம். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மேலும் tenkasi மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லபடியாக நம்ம முடிச்சு கொடுப்போம். Thank you.